இன்றைக்கி என்னோடய ஃபேவரேட் ஃபுட், அதுவும் கம்ஃபர்ட் ஃபுட் தான் ரெடி பண்ண போகிறேன். என்னென்னா மீன் கறி ப்ளஸ் மீன் வறுவல், அப்புறம் வந்துட்டு அவியல், இதெல்லாம் தான் ரெடி பண்ண போகிறேன். ஹஸ்பண்டுமே கடைக்கு போயிட்டு வாழை மீன் வாங்கிட்டு வந்திருந்தாரு. அதை அங்கேயே க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் மனசு கேட்காம நானும் ஒரு தடவை க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். எப்போதும் போல் கேரளா ஸ்டைலில் குழம்பு வைக்காமல் இந்த தடவை நம்ம ஊர் ஸ்டைலில் வீட்டில் அரைச்ச மசாலா எல்லாமே போட்டு சூப்பராக குழம்பு கூட்டி வச்சாச்சு. வெட்டி நீட்டாக கழுவி வச்சுருந்த மீனையுமே உள்ளே போட்டு கொதிக்க வச்சாச்சு. அப்புறம் வீட்டில் கிடந்த காய்கறி எல்லாம் நீட்டாக கழுவி கட் பண்ணி வச்சுருந்தேன். அதையுமே மண் சட்டியில் அள்ளி போட்டுட்டு தேங்காய், பூண்டு, ஜீரகம், பச்சை மிளகாய் இதெல்லாமே அரைச்சி பேஸ்ட் பண்ணி வச்சுருந்தேன். அதையுமே இதோட கலந்து மஞ்சள் தூள், உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அப்படியே அடுப்பில் கூட்டி வச்சாச்சு. இந்த பக்கம் குழம்பு கொதிச்சதுமே சூப்பராக கருவேப்பிலையை தூவி விட்டு குழம்பு டேஸ்ட் பார்த்தேன். புளிப்பு, காரம் எல்லாமே தூக்கலாக சூப்பராகவே வந்துருந்துச்சு குழம்பு. மீனை பொரிச்சதுமே சமையல் ஒர்க்கெலாம் ஃபினிஷ் ஆயிரும். மசாலா தடவி வச்சுருந்த மீனை எண்ணெயில் போட்டு நல்லா பொரிச்சு எடுத்தாச்சு. இந்த பக்கம் மீன் பொரிச்சிட்டு இருக்கும்போதே அந்த பக்கம் வந்துட்டு அவியல் நல்லா காயெல்லாம் வெந்து ஒன்று கூடி வந்துருச்சு. தாளிப்பு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் தயிர் போட்டு இறக்கியாச்சு. அப்புறம் என்ன, எல்லாத்தையுமே பிளேட்டில் வச்சு ஹஸ்பண்ட் கிட்ட கொண்டு போய் கொடுத்தாச்சு. ஹஸ்பண்ட் சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நானுமே சாப்பிட்டேன். இன்னைக்கு டே ரொம்ப சூப்பராக போச்சு. இது மாதிரி மோர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.